வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் வக்ஃபு ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதில் திருத்தங்கள் கொண்டு வரக்கூடிய மசோதாவை பார்லிமெண்ட்ல பாஜக அரசாங்கம் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பெரிய டிபேட் வந்து நடக்குது. இந்த டிபேட்ல முக்கியமாக திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை கிராமம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி பார்லிமெண்ட்லேயே மத்திய அமைச்சர் வந்து குறிப்பிட்டு பேசினாரு. இது மாதிரி திருச்சியில திருச்செந்துறை கிராமம் இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு வருஷ பழமையான கோவில், சிவன் கோவில் அங்கே இருக்கு. அந்த திருச்செந்துறை கிராமமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்க. இது எப்படி கரெக்டா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்ல மத்திய அமைச்சர் பேசினாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். இப்ப திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு பதில் வந்து கொடுத்திருக்காரு. அது வந்து இப்ப வந்து ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருச்செந்துறை கிராமத்துல முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் அந்த நிலம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வக்ஃபு வாரியம் வந்து சொந்தம் கொண்டாடுனுச்சு, எங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃபு வாரியம் வந்து கிளைம் பண்ணுச்சு. பத்திரப்பதிவு அந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர்ல ஏதாவது ஒரு பத்திரப்பதிவு நடக்குது அப்படின்னா அதுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கடுமையாக எதிர்ப்பு வந்து தெரிவிச்சு, ஸோ இப்போ என்ன முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, திருச்செந்துறை கிராமத்துல நிலம் வாங்க நிலம் விற்க எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. பாஜகவினர் பார்லிமெண்ட்ல வக்ஃபு சட்ட திருத்தம் வந்து தாக்கல் செய்யப்பட்ட உடனே வந்த ஒரு நல்ல நியூஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்கிறோம். முக்கியமா அந்த திருச்செந்துறை கிராமத்துல ராஜகோபால் அப்படிங்கிறவர் தான் அவருக்கு சொந்தமான ஒன்று புள்ளி ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகள் மேற்கொள்ளும் போது தான் வக்ஃபு வாரியம் பார்த்தீங்கன்னா அது எங்களுடைய சொத்து டோட்டலா அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணியிருக்காங்க. என்ஓசி சர்டிஃபிகேட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து போகும்போது அந்த ராஜகோபால் அவர்கள் போகும்போது வக்ஃபு வாரியத்துக்கிட்ட இருந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்பதான் அவர் பயங்கர காண்டாயிட்டாரு. என்னுடைய நிலத்தை நான் வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது சம்பந்தமே இல்லாம வக்ஃபு வாரியத்துக்கிட்ட எதுக்காக நாங்கள் போய் வந்து என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர காண்டாயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாசத்திலேயே இந்த நியூஸ் வந்து ரொம்ப பெரிய ஃபிளாஷ் ஆனிச்சு. தினமலர் வந்து என்ன தலைப்புல ஒரு ஆர்டிகல் தெரியுமா வெளியிட்டாங்க, ஹிந்து கிராமமே வக்ஃபு வாரிய சொத்தா, பத்திரப்பதிவு செய்ய மறுக்கும் அக்கிரமம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்புல தினமலர் பேப்பர் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாசத்துல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்ப தினமலர் பேப்பர் பாத்தீங்க அப்படின்னா இந்த செய்தி வெளிவந்த பிறகு ஒரு பெரிய டிபேட் ஆகி இந்த தகவல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு அதன் எதிரொலியாக தான் சட்ட திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலரும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சட்ட திருத்தம் வர்றதுக்கு நாங்களும் ஒரு வகையில் ஒரு சின்ன ஒரு பங்கு, எங்களுடைய சேனல்ல எங்களுடைய பத்திரிகையில வெளியான இந்த செய்தி வந்து ஒரு முக்கிய ஒரு ரோல் பிளே பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் வந்து பதிவு போட்டிருக்காங்க. ஒன்று. ஸோ இப்போ இந்த டாபிக் வந்து தமிழக அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு டாப்பிக்காக பார்க்கப்படுது. இது மாதிரி பல கிராமங்கள், திருச்செந்துறை மாதிரி பல கிராமங்களை நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, பழனிக்கு பக்கத்துல பாலசமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரூராட்சி, அந்த பேரூராட்சியில் இருக்கக்கூடிய நிறைய சொத்துக்கள் மீதும் வக்ஃபு வாரியம் வந்து சொந்தம் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஒரு இஷ்யூ வந்துச்சு. மொத்தம் அந்த பாலசமுத்திரம் பேரூராட்சியில பதினெட்டு வார்டுகள் இருக்கு, பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபேமிலி வந்து வசிச்சு வருது. அந்த பாலசமுத்திரம் பேரூராட்சி பார்த்தீங்கன்னா வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணி, அப்ப அங்கே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் பார்த்தீங்க அப்படின்னா இதை எதிர்த்து கடுமையாக போராடி ஒரு டிபேட் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் வக்ஃபு வாரியத்தினால பிரச்சனைகளை வந்து அங்கே மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்களோ எல்லாமே இப்போ இந்த சட்ட திருத்தத்துக்கு வரவேற்பு தெரிவிக்கிறாங்க, நன்றி தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் அதிரடி கருத்து அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு, மும்பையில் ஒரு தனியார் கல்லூரிங்க, தனியார் கல்லூரி என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்கன்னா, எக்ஸாம் எழுத வரக்கூடிய பெண்கள் வந்து இந்த ஹிஜாப் வந்து போட்டுட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருக்காங்க. தேர்வு எழுத வரவங்க வரவங்களுக்கு ஹிஜாப் தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து போயிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க தெரியுமா? பொட்டு வைக்காதீங்க, திலகம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால சொல்ல முடியுமா, இல்லை அதுக்கு தடை விதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பின எழுப்பியதாக செய்திகளை நம்ம பார்க்குறோம். இப்போ இது தமிழக அரசியல்ல பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. நடந்தது மும்பையில், மும்பை தனியார் கல்லூரி தான் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடந்து உச்சநீதிமன்றம் பொட்டு வைக்காதீங்க, திலகம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்களே. இது எப்படி தமிழக அரசியலில் பேசு பொருளாகும் அப்படின்னா, பாஜகவினர் என்ன தெரியுமா சொல்றாங்க, சமீபத்தில் ஜாதி ரீதியான மோதல்களை வந்து களைவதற்காக தமிழக அரசாங்கம் ஒரு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியுடைய ஹெட்டாக ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து அந்த கமிட்டியுடைய ஹெட்டாக இருந்தார். அவர் நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்காரு. அதுல ஒரு ரெக்கமெண்டேஷன் என்ன தெரியுமா, ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நெற்றியில வந்து திலகம் வைக்கிறது வந்து தடுக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. கையில வந்து கயிறு வந்து கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, பொட்டு வைக்காதீங்க, திலகம் வைக்காதீங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அங்கே கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நெற்றியில திலகம் வந்து வைக்க அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெக்கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய முரண்பாடு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ பாஜக திமுக இடையே பெரிய டிபேட் இந்த டாபிக்ல நடக்குது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.